Tirunelveli மாவட்டம், இன்றைக்கு திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்கள் இன்றைக்கு ஒரே திருநெல்வேலி மாவட்டமாக இருந்தது. அந்த மாவட்டத்தில் என்ன நடந்தது? இன்றைக்கி இவ்வளோ சர்ச்சஸ் இருக்குது திருநெல்வேலி மாவட்டத்தில். இங்கிருந்து இத்தனை ஊழியக்காரங்க எழும்பி இருக்கிறாங்களே, காரணம் என்ன? ஒரு உண்மை சம்பவத்தை நான் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. தடிக்கம்பு தாவீது சுந்தரானந்தம் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். திருநெல்வேலியில் இருக்கிற கிறிஸ்தவங்களே அறிந்து கொள்ளுங்க, சபை சரித்திரம் தெரியணும். நிறைய வாலிபர்கள் தயவு செய்து இதை கவனிங்க. திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறவங்க, தடிக்கம்பு தாவீது சுந்தரானந்தம் அவர்தான் முதல் இரத்த சாட்சி திருநெல்வேலியில். நான் சொல்றது முதல் இரத்த சாட்சி, இயேசுக்காக மரித்த ஒரு வாலிபன் அவருக்கு. அதனால் தான் இன்றைக்கி இவ்வளோ சபைகள். நீங்கள் நல்லா அறிந்து கொள்ளுங்க. இவர் சாத்தான்குளம் பக்கத்தில் இருக்கிற விஜயராமபுரத்தை சார்ந்தவர். அவர் கிறிஸ்துவை அறியாதவர். விஜயராமபுரம் சாத்தான்குளம் பக்கத்தில். சிறு வயதிலே அவர் அம்மா அப்பாவை இழந்துட்டார். அதனால் அவனுடைய சித்தி வீட்டில் வளர்ந்து அங்கே நிறைய பிரச்சனை, கொடுமைப்படுத்தப்பட்டதுனால அதை தாங்க முடியாதபடி ஊரை விட்டு வெளியேறி போயிட்டார். எங்காவது போய் பிழைத்து கொள்ளலாம் என்று சொல்லி அவர் வீட்டை விட்டு ஓடிவிட தீர்மானித்து ராஜபாளையத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். அந்த வியாபாரிகளோடு சேர்ந்த ராஜபாளையம் வந்து அங்கே வந்து சின்ன சின்ன கூலி வேலை செய்து இளம் வயசில் கஷ்டப்பட்டிருக்கிறார். அப்போ ஒரு வியாபாரி இவரை பார்த்துட்டு அழைச்சிருக்கிறார், தஞ்சாவூருக்கு வர்றியா, நீ வந்து அங்கே நிறைய பிஸ்னஸ் எல்லாம் அங்கே நடக்குது, உனக்கு வருமானம் கிடைக்குமேன்னு சொல்லி தஞ்சாவூருக்கு அழைத்து கொண்டு போனார். அப்போ இளம் வாலிபனாய் தஞ்சாவூருக்கு போன இவர் தஞ்சாவூர் தெருவில் ஒருவர் பிரசங்கம் பண்றார். வெள்ளைக்காரர் ஒருவர் பிரசங்கம் பண்றார். ஸ்வாட்ஸ் ஐயர், ஒரு மிஷினரி ஸ்வாட்ஸ். அவர் வந்து அந்த நாட்களில் தஞ்சாவூரில் ராஜ குடும்பத்துக்கு ஆலோசகராக இருந்தவர். அந்த நல்ல ஒரு அன்பான தெய்வம் ஸ்வாட்ஸ் ஐயர். அவருடைய தெருவில் நின்று பிரசங்கம் பண்றார். வெளிநாட்டிலேருந்து வந்த ஸ்வாட்ஸ் ஐயர் ரோட்டில் நின்று பிரசங்கம் பண்ணுகிறார். தெருவில் நின்று தமிழில் பிரசங்கம் பண்ணுவதை இவர் கவனித்தார். அதில் ஈர்க்கப்பட்டு தான், யார் இந்த ஆள் வெள்ளைக்காரன் தமிழில் பேசுகிறாரு, புதுசாக ஒரு கடவுளை பற்றி சொல்கிறாருன்னு போன போது அவர் மூலமாக இயேசு நமக்காக சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்ததை அறிந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டார். இவர் சின்ன பையன், அதனால் சுவாட்சையர் சொன்னார், நீ படித்தா வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம், நீ படிக்கிறியா தம்பின்னு சொல்லி அவர் தான் படிக்க வைத்தார். சுவாட்சையா அந்த தம்பி அவர் வந்து படிக்க வைத்தார் ஸ்கூலில் சேர்த்து. அவர் ஸ்கூல் படிப்பை முடித்த பிறகு ஊழியம் செய்யணும்னு சொல்லி இறையியல் கல்வி பயின்று பட்டம் பெற்றார். பைபிள் காலேஜில் படித்து பட்டம் பெற்றார். அந்த பட்டம் பெற்று தாவீது உபதேசியாராக பிரதிஷ்டை செய்யப்பட்டார். தாவீதுன்னு பேர் கொடுக்கப்பட்டு உபதேசியாராக பிரதிஷ்டை பண்ணப்பட்டார்.
அவருக்கு என் சொந்த ஊருக்கு போய் என் சொந்த மக்களுக்கு இயேசுவை அறிவிக்கணும், சுவிசேஷம் சொல்லணும்னு பாரம். அதை ஸ்வாட்ஸையருக்கு தெரிவித்தார். என் சொந்த மக்கள் இந்த கடவுளை அறியாமல் இருக்கிறாங்க, நான் போய் அந்த மக்களுக்கு சொல்லணும்னு சொல்லி அவர் கேட்டுக்கொண்டதுனால ஸ்வாட்ஸையர் அவரை அனுப்பி வச்சார். போ, நீ போய் சொந்த மக்களுக்கு சுவிசேஷம் சொல். அப்பொழுது தஞ்சாவூர்ல இருந்து கால்நடையாகவே திருநெல்வேலிக்கு மாவட்டத்துக்கு வந்து சாத்தான்குளம் அருகில் உள்ள சொந்த கிராமத்திற்கு வந்து சேர்ந்தார். இதான் அவர் குறித்த ஒரு சரித்திரம். சின்ன முத்து என்று அழைக்கப்பட்டவர். அவருடைய சொந்த பேர் சின்ன முத்து. தாவீது சுந்தரானந்தம் என்கிற பெயர் கொடுக்கப்பட்டது. அவர் செத்து போயிட்டார்னு நினச்சாங்க. சின்ன வயசுல ஓடி போயிட்டார்ல, அந்த ஊர் மக்கள் அவன் செத்து போயிட்டான்னு நினைச்சா இவரு போய் நிற்கிறார். எப்படி நிற்கிறாரு? எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. அந்த காலத்தில் போதகருடைய உடை என்பது வேஷ்டி, மேலே ஒரு கோட்டு மாதிரி போட்டிருப்பாங்க, கருப்பு கோட்டு மாதிரி போட்டு தலைப்பாக வச்சுருப்பாங்க. அவங்க தான் இப்போ கிறிஸ்தவ ஊழியர்கள். பாருங்க, இது மாதிரி தான் வேஷ்டி உடுத்தி ஒரு தலை கருப்பு கோட்டு போட்டு இவங்க வந்து ஊழியர்கள். இப்போ அங்கி போடுறாங்கல்ல, அதுக்கு பதில் அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தாங்க. அவருடைய சொந்த ஜனங்கள் இவர் போய் இயேசுவை பற்றி சொன்னவொடனே குடும்பம் குடும்பமாக இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. சாத்தான்குளம் பகுதியில் திரளான மக்கள் ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. அவருடைய ஊரை சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் போய் ஊழியம் செய்தார். தெரு பிரசங்கம் இயேசுவை பற்றி எல்லாருக்கும் சொல்லி ஆயிரக்கணக்கான மக்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. அதனால ஞானஸ்நான திருவிழா என்று நடத்தி ஆயிரக்கணக்கான பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார். இவர் மூலமா நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. கிராமம் கிராமமாக போய் சுவிசேஷம் அறிவித்து இதை கண்ட ஊர் ஜமீன்தார்கள், அந்த காலத்தில் ஜமீன் ஆட்சி, ராஜாக்கள் ஆட்சி, கிராமங்களில் ஜமீன், பல கிராமங்களில் ஜமீன்தார்கள் இவருடைய ஊழியத்தை கண்டு பயங்கரமாக எதிர்த்தாங்க. எல்லாரும் இவங்க இயேசு இயேசுன்றான், எல்லாம் இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துன்றான், இனிமே நம்ம சொல்கிறபடி கேட்க மாட்டானேன்னு சொல்லி அவங்க தங்களை உயர்ந்த ஜாதியாய் நினைத்து மக்களை அடிமையாக்கி வச்சிருந்தாங்க. இப்போ சுவிசேஷம் அறிவித்த உடனே இவங்கெல்லாம் நாங்களும் கர்த்தர் ஆண்டவருடைய பிள்ளைகள்னு மாறின உடனே இப்போ ஜமீன்தார்களுக்கு என்ன பயம், இவங்க எல்லாம் இவ வந்து நம்ம அவங்களை தாழ்ந்த ஜாதியை அடிமையாக்கி வச்சிருக்கிறோம், நம்மகிட்ட அடங்கி இருக்க மாட்டானே. அதனால தான் இன்றைக்கும் வட இந்தியாவில் கிறிஸ்தவ மிஷன்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க யாரு? உயர்ந்த ஜாதி என்று தங்களை ஜாதி பெருமையாய் நினைத்து ஏழைகளை அடிமையாக்கி வச்சிருக்கிறவங்க தான் எதிர்க்கிறாங்க. ஏன்னா இவங்க ரட்சிக்கப்பட்டு படிக்க ஆரம்பிச்சுட்டா அவங்க வந்து உயர் ஜாதி மக்களுக்கு அடிமையாக இருக்க மாட்டாங்களேன்னு சொல்றதான் உண்மை பிரச்சனை. இதை மதம் என்கிற பெயரில் ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்க இந்தியாவுக்குள்ள. அன்றைக்கு ஜமீன்தார் என்ற பெயரில் அந்த கூட்டம் திருநெல்வேலியில் ஆளுகை செய்து கொண்டு இருந்தாங்க. அடிமையாக வச்சிருந்தாங்க மக்களை, அடியாட்களை வச்சிருந்தாங்க ஜனங்களை. இப்போ அவன் எல்லாம் கிறிஸ்தவனை இயேசுவை ஏற்றுக்கொண்டு கடவுள் பிள்ளை ஆயிட்டா நமக்கு கீழ்ப்படிய மாட்டான்னு சொல்லி அவங்க எதிர்த்தார்கள். விசுவாசிகளை ஜமீன்தார்கள் உபத்திரவப்படுத்தினாங்க.
கிறிஸ்தவங்களை உபத்திரவப்படுத்தினாங்க. அப்பவே நல்லா கவனிங்க, திருநெல்வேலியில் பெரிய உபத்திரவம். அதனால அவங்க காட்டுக்குள்ளே ஓடி ஒளிந்தாங்க. 2008 ஒரிசாவில் நடந்தது. 1800லேயே தமிழ்நாட்டு திருநெல்வேலியில் நடந்தது. அடித்து கொடுமைப்படுத்தி அவங்க பாருங்க, பயங்கரமான அடியாட்களை வச்சு காட்டுக்குள்ளே ஓடி ஒளிந்தார்கள். இப்படி விரட்டப்பட்ட விசுவாசிகள் காடுகளை ஓடி ஒளிஞ்சாங்க, கிராமத்தில் இருக்க முடியாது. அதனால இவர் ஒரு இடத்தை வாங்கி விசுவாசிகளுக்கென்று ஒரு அடைக்கல பட்டணமாக முதலூர் என்ற கிறிஸ்தவ கிராமத்தை உருவாக்கினார். அதனால தான் பேர் முதல் ஊர், கிறிஸ்தவர்களுக்கான முதல் ஊர். அதனால தான் முதலூர் என்று வந்திருக்கிறாரு. அந்த பேர் தெரியல அவங்களுக்கு, முதலூர். கிறிஸ்தவங்களுக்காக இப்படி பாதிக்கப்பட்ட கிறிஸ்தவங்களை ஒன்று சேர்த்து ஒரு இடத்தை வாங்கி ஒரு கிராமத்தை அவர் உருவாக்கினார், கிறிஸ்தவங்க பாதுகாப்பாக இருக்க. அதுக்கு பேர் தான் முதலூர், முதலாவது உருவாக்கப்பட்ட ஊர். இந்த தாவீது சுந்தரானந்தம் சாத்தான்குளம் முதல் உவரி வழியாக, சாத்தான்குளத்திலிருந்து உவரி வழியாக திருச்செந்தூர் வரைக்கும் 70 கிராமத்தில் சுவிசேஷம் அறிவித்து 70 சபையை உருவாக்கி விட்டார். கவனிங்க ஊழியக்காரங்க, ஐயா சபை நடத்துகிறவங்களை கவனிங்க, சுவிசேஷர்களை கவனிங்க. அன்றைக்கு எவ்வளோ ஊழியம் செய்து எத்தனை சபையை உருவாக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு சர்ச்சாவது நீங்கள் உருவாக்கிறீங்களா? சிந்திங்க. 70 சர்ச்சை உருவாக்கி இருக்கிறார். கிராமம் கிராம சுவிசேஷம் அறிவித்து, இயேசு அறிவித்து, ஒவ்வொரு வழியாக திருச்செந்தூர் வரைக்கும் 70 சபைகள், 5670 பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்திருக்கிறார். ஆயிரக்கணக்கான பேர் ரட்சிக்கப்பட்ட சபையில் இருந்திருக்கிறாங்க. இவருடைய ஊழியத்தை எதிர்த்த ஜமீன்தார்கள் என்ன பண்ணாங்க? உயர் ஜாதி மக்கள், அதான் ஜாதி தான் அவங்களுக்கு முக்கியம், அதை வைத்து பாருங்க திருச்சபை. அப்போ வந்து ஓலை குடிசை தான் சர்ச். இப்போ இருக்க மாதிரி காரு கட்டடம் கிடையாது, குடிசைகளை தானே மக்கள் வாழ்ந்தாங்க. ஓலை குடிசைகளை சர்ச்சை 70 சர்ச்சையை எரிச்சாங்க, தீ வைத்து எரித்தாங்க இந்த ஜமீன்தார்கள். விசுவாசிகளை ஊரை விட்டு துரத்துனாங்க, கொன்று உபத்திரவம், வீட்டில் இருக்க முடியாது. இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் அத்தனை உபத்திரவப்பட்டாங்க. ஆலயங்கள் கொளுத்தப்பட்டது, கிறிஸ்தவ வீடுகள் எரிக்கப்பட்டது, துரத்தப்பட்டாங்க. அப்போ முதலூரில் மாத்திரம் கூட 3 முறை எரிக்கப்பட்டு திரும்ப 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 இந்த தாவீது சுந்தரானந்தர் அவர் திரும்ப திரும்ப அந்த ஆலயத்தை கட்டி இருக்கிறார். 3 முறை எரிக்கப்பட்டது முதலூரில் மாத்திரம். இந்த ஜமீன் மக்களின் உபத்திரவம் பெருகிறதுனால சபையை பாதுகாக்கணும், சர்ச்சை தீ கொளுத்துறாங்க, என்ன பண்றது? அதனால இவர் என்ன பண்ணாரு, தடிக்கம்பு சேனைன்னு ஒரு சேனையை உருவாக்கினார். கிறிஸ்தவ வாலிபர்களை கூப்பிட்டு சிலம்பை நான் கற்றுத்தர்றேன். எதுக்கு? எதிர்த்து அடிப்பதற்கு அல்ல, தாக்குவதற்கு அல்ல, அவங்களுடைய தாக்குதலை தடுத்து சபையை பாதுகாப்பதற்கு தடிக்கம்பு சேனையினை உருவாக்கி இளைஞர்களுக்கு சிலம்ப பயிற்சி கொடுத்து ராத்திரியில் நெருப்பு பந்தங்களை கொண்டு வந்து சர்ச்சை மேலே வீசுவாங்களாம். இவங்க சிலம்பம் அடித்து ஒன்றும் சேதப்படுத்தாதபடி அந்த நெருப்பை தள்ளி விடுவாங்க. அதுக்கு தான் இந்த சிலம்பத்தை கற்றுக் கொடுத்து ஒரு சேனை ஏற்ப. அதனால தான் ஒரு தடிக்கம்பு தாவீது என்பதாக அழைக்கப்பட்டவர். அதனால் ஆலயங்களை அப்போ தாக்க முடியல, சுற்றி நின்று பாதுகாப்பாங்க. இவங்க பாதுகாத்து பாதுகாத்த சபைகளை அவங்க சேதப்படுத்த முடியாதபடி பாதுகாத்து தான் சபைகளை அவங்க நடத்தி இருக்கிறாங்க. அந்த நாட்களில் எல்லா திருச்சபைகளும் அதனால் பாதுகாக்கப்பட்டது. அதனால் என்ன பண்ணாங்க, இந்த தாவீது சுந்தரானந்தத்தை கொல்லணும், அப்போ தான் இதை நிற்கணும்னு சொல்லி அவரை குறிவைத்தார்கள். அதுக்கு தந்திரமாக இந்த ஜமீன்தார்கள் என்ன பண்ணாங்க, சிலர் அவங்க அடியாட்களை நீ இயேசுவை ஏற்றுக்கொண்ட மாதிரி உள்ளே போயிரு, சர்ச்சுக்குள்ளே போயிரு, நீ போய் ஞானஸ்தானம் எடுத்துக்க, உள்ளே உட்காந்தே நம்ம வந்து இந்த தீங்கை செஞ்சாதான் இவரை கொல்ல முடியும்னு சொல்லி, ஏனென்றால் வாலிபர்கள் அவருக்கு துணையாக பாதுகாப்பாக இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த அடியாட்களை இந்த ஜமீன்தார்கள் நாங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டோன்ற மாதிரி கிறிஸ்தவர்களை போல ஆலயத்துக்குள்ளே அனுப்பினாங்க. அந்த சமயத்தில் அவர் வந்து ஒரு கிராமத்தில், திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இரவு கூட்டம், அவர் சுவிசேஷ கூட்டம் முடிஞ்சு சாப்பிட உட்கார்ந்த போது கூட அவங்க வந்திருந்தவங்க தந்திரமாக உள்ள நுழைந்தவர்கள் சாப்பாட்டில் விஷம் கலந்து அவரை கொன்றார்கள். சாப்பாட்டில் விஷம் கலந்து கூடவே இருந்து அவரை கொலை செய்தார்கள். அதனால அவர் அவருடைய சரீரத்தை எடுத்து கொண்டு போய் திருச்செந்தூர் கடலுக்குள்ளே கல்லை கட்டி ஆத்துட்டாங்க. அவருடைய கல்லறை கூட கிடையாது இப்போ, அவருடைய கல்லறை கூட கிடையாது. அவர் தான் முதல் இரத்த சாட்சி திருநெல்வேலியில். 34வது வயசில் இரத்த சாட்சியாய் மரித்தார். 1806ஆம் வருஷம், நல்லகன் 1806ஆம் வருஷம் முதல் இரத்த சாட்சியாக தாவீது சுந்தரானந்தம் மரிக்கிறார் திருநெல்வேலியில். 1806ஆம் வருஷம், அதே வருஷம் ரிங்கல் தோபே மிஷினரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் கால் மிதிக்கிறார். அங்கே சுவிசேஷம் எல்லாம் உபத்திரவம், ரத்தம், அதில் தான் சபை வளர்ந்தது. இப்படிப்பட்ட பின்னர் வந்த ரேனியஸ் மிஷினரி மூலமாக முதலூர் போல கிறிஸ்தவுடைய பாதுகாப்புக்காக கிறிஸ்தவங்க தாக்கப்பட்டு தாக்கப்பட்டு அடிக்கப்பட்டதுனால கிறிஸ்தவ கிராமங்கள் உருவாக்கப்பட்டது. இடத்தை வாங்கி அதில் வந்து நீங்கள் குடியிருங்க, சொந்த ஊரில் இருக்க முடியலன்னு. அப்படி வந்தது தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் பெத்லகேம், நாசரேத், நாசரேத்து ஊர், ஜெருசலேம், எருசலேம்னு ஒரு ஊருக்கு எருசலேம், சுரண்டை, நல்லூர், மெஞ்ஞானபுரம், சாயர்புரம், டோனாவூர், இப்படி எல்லாமே ரேனியஸ் ஐயர் மூலமாய் உருவாக்கப்பட்ட அடைக்கல பட்டணங்கள். உபத்திரவத்தில் உண்டானது திருச்சபை.